மம்மி வந்து தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்தாங்க என் டாடி டுவெண்ட்டி டூல இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் நாங்கள் மீட் பண்ணோம் லைக் ரெண்டு பேருக்குமே ஒரு எமோஷனல் சப்போர்ட் அவர் எனக்கு இருந்தார் எனக்கு அவர் இருந்தார் ஸோ தான் ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து லவ் ஆகி அப்படி கல்யாணம் வரைக்கும் போயிடுச்சு அந்த டைம்ல சார் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களை டீக் கேர் பண்ணிக்கிட்டாரு ரெண்டு பேரும் கூட இருந்தோன்னா எதுவும் ஒரு மிஸ் பண்ணுற ஒரு அந்த மாதிரி லோன்லி ஃபீல்லாம் வராது என்ன சொல்கிறது ஒரு ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக பேசுவார் ஸோ இதுதான் நடக்கணும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இருந்தால் அது அப்படி தான் நடக்கும் வி ஹாவ் டு அக்செப்ட் அண்ட் மூவ் ஆன் அந்த மாதிரி ரொம்ப மெச்சோர்டாக ஸ்பிரிச்சுவலாக பேசுவார் லவ் அவர் தான் சொன்னார் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் போதுலேருந்தே அப்போ எப் ஏதாவது லீவ் அந்த மாதிரி வரும்போது வந்திருக்கேன் வந்துட்டு சம் சின்னதாக குக்கிங் அந்த மாதிரிலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம் ஸோ அதனால் புதுசா வர மாதிரி ஒரு ஃபீல் இல்ல ஏன் வீட்டோட இங்கதான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது ஒரு ஃபியான் சேவா லவ்வரா வர்றதுக்கும் வைஃப் ஆஃபிஷியலா வரதுக்கும் டிஃப்ரெண்ட் ஆயி வரும்போது டிஃப்ரெண்ட் நல்லது ஓகே இதுதான் அப்படின்னு எப்பவுமே சாரி தான் உங்களோட ஃபேவரட் அம் சம்டைம்ஸ் அவருக்காங்க ப்ரெயின்ஷி சார் அவங்களோட அம்மா பத்தி உங்ககிட்ட என்னென்ன மெமரிஸ் ஷேர் பண்ணிருக்காங்க இவர்தான் அவர் எங்களுக்கு ரொம்ப பெட் ஸோ யூஷுவலாவே பிரதர்ஸ்னா சண்டை போட்டுப்பாங்க இல்லையா அந்த மாதிரி எங்க அண்ணாவை அடித்தது இவர்தான் அதிகம் அப்படிலாம் அடிச்சு ஓடி விளையாடும் போது ஃபைட்டுன்னு வந்துடுச்சுன்னா எங்கள் மம்மி இவருக்கு தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க அம்மாங்கன்னா சின்ன வயசுல வந்து பசங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப மிரட்டு வாங்க இப்படிலாம் இருப்பாங்க ஆனால் மேம் வந்து அப்படியே அவங்க அந்த மாதிரி அதட்டி அடி வாங்கினது வந்து பிரபு அண்ணாதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லை அவரது தான் எமோஷ்னலி அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாரு ஆப்வியஸாக மிஸ் பண்ணியிருப்பாங்க கல்யாண டைமில் எல்லோரும் எங்கள் சிஸ்டர்ஸ் சிட்டி எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க அக்கா ஐ மீன் இருந்திருக்கணும் அம்மா அவரோட அம்மா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க ஸோ அது அது இருக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ணலனாலும் அவருக்குள்ளே ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் ஏன்னா ஹஸ்பண்ட் கூட ஷேர் பண்ண விஷயத்துல நீங்கள் உங்களோட இன்லாஸ் கூட ஷேர் பண்ணுவீங்க இல்லையா ஸோ அந்த அந்த மாதிரி மூமெண்ட் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா நான் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருக்கேன் நினச்சிருக்கேன் லைக் அவங்க சிஸ்டர்ஸ் இருக்காங்க அவரோட சித்தி எனக்கு சின்ன மாமியார் அவங்களாம் நல்லா பேசுவாங்க ஸோ இவங்க இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அந்த மாதிரி கேட்பான் அவங்க யார் மாதிரி பேசுவாங்க யாரை மாதிரி இருப்பாங்க எப்படி பேசுவாங்க அதெல்லாம் அதிகமாக கேட்டிருக்கேன் ஸோ அவங்கள ஆப்வியஸாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் ஒரு ஃபீல் இருக்குது அம்மா பார்த்து என்ன விஷயம் அடிக்கடி அவர் சொல்லிட்டே இருப்பாரு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க நிறைய தமிழ்லாம் நல்லா சொல்லி கொடுப்பாங்க அப்படி சொல்லியிருக்காரு ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க அப்படி சொல்லியிருக்காங்க ஸோ அம்மாவை பற்றி என்னெல்லாம் சொல்வார் பிரேம்ஜி சார் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேவ் அவருக்கு ஐ மீன் அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரட் இவர் தான் ஸோ ரொம்ப க்ளோஸ் அவங்க மம்மி கூட தான் அவர் ரொம்ப க்ளோஸ் மேரேஜ் டைமில் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பார் அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாரா அவர் ரொம்ப எமோஷ்னலாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டார் பட் அது புரிஞ்சிக்க முடியும் ஈஸியாக டீப் டவுன் அவங்களை பற்றி ரொம்ப அதிக ஃபீலிங்ஸ் இருக்குது அவருக்கு அப்படி சொல்லிவிட்டு